ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். என்னெல்லாம் செய்யணும்னு பார்க்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு அவிச்சி ம ம பிணைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் கடலை மாவு.
ஆ இருங்க, எடுங்க, சொல்லுங்கள்.
ரெண்டு உருளைக்கிழங்கு அவிச்சி பிணைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கடலை மாவு கொஞ்சம் தேவையான அளவு போட்டு பாருங்க. இது பிணைஞ்சி நல்லா உருட்டி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி எடுத்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடும். நல்லா அடுப்பை பற்ற வச்சுக்கிடலாம். அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு தடவை எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் சூடாக இருக்கட்டும். இரு பிணைஞ்சி எடுத்துக்கணும்.
எடுக்குது பாருங்க.
நல்லா சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா இப்படி தேய்ச்சி எடுத்துட்டு நல்லா இப்படி ஒன்று போல் தேய்ச்சி எடுத்துட்டு ஒன்று போல் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஒன்று போல் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். கட் பண்ணிக்கிடலாம். இப்படி ஒன்று போல் இப்படி கட் பண்ணி எண்ணெய்க்குள்ள போட்டு பொரித்து எடுத்துக்கிடலாம். கட் பண்ணி போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சிம்பிளானது தான். சாயங்காலம் டீக்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பொரிஞ்சிருச்சு, ஆனால் சூப்பராக வந்திருக்கு. ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், இதேமாதிரி ஸ்நாக்ஸு செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வருது. அடுப்பு சிம்மில் வச்சுக்கணும், அப்போ நல்லா வேகும். நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா மாற்றி மாற்றி போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடணும். இதே மாதிரி நீங்களும் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. உருட்டியும் போடலாம், அதை அப்படியே கட் பண்ணியும் போடலாம், சூப்பராக இருக்கும். இப்படி உருட்டி போட்டாலும் நல்லா சின்னதாக உருட்டி போட்டால் நல்லா முறுக்கு மாதிரி இருக்கும். போட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன். இது ஒன் போல் கட் பண்ணி தான் போட்டேன். கீழே ஒட்டிக்கிடுது. ஆ
ம்.
நல்லாயிருக்கும். காரெல்லாம் போடலை,
எடுத்துருவீங்களா நீங்க? ம்.
அதான் வரமுடிங்க எடுத்து.
எடுக்க எடுக்க போடணுமா அத?
கீழே இருக்கு.
நீங்கள் எடுங்க எடுங்க, நீங்கள் ஓட எடுங்க, நான் தரேன்.
ம் என்னது இருக்கு? நீ அவ்வளோத்தையும் காலி.
ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்குது.
சூப்பராக வந்திருக்கு. எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரித்து எடுத்தாச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன். நல்லா குச்சி மாதிரி வந்துருக்கு. நல்லா ஒன்று போல் வந்துடும். டீ ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு, ரெடி ஆகுது. டீக்கு இந்த ஸ்நாக்ஸும் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.